சில காரியங்களை நம்மளால் பேசவே முடியல. உண்மையிலே இதை படிக்கும் போதே ரொம்ப கவலையாக இருந்துச்சு. நான் உட்காந்து சென்டென்ஸாக எழுதி வச்சேன். இதை சொல்லவே முடியாது, நம்மளுடைய வார்த்தை போதாது சொல்கிறதுக்கு. அவரை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. அவ அவரை அந்த சில் கொல்கதாவுக்கு அழைத்து செல்லும்போது அவரால் சிலுவையை கூட தூக்க முடியல. அவ்வளோ பலவீனராக, தூங்கலை, சாப்பிடலை, அடி, அவ்வளோ அடி, அப்படி ஒரு பெயினில் கொல்கதாவுக்கு வந்து சேர்றாரு. அவரை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. பாருங்களேன், அனைத்தையும் இயக்கும் சர்வ வல்ல தேவன் கொடூர சேவகரால் இயக்கப்படும் கொடுமை. ஒரு பொம்மை மாதிரி அவரை அங்கே தள்ளுறாங்க, இங்கிட்டு தள்ளுறாங்க, அவர் ட்ரெஸ்ஸை அவுக்குறாங்க. ஏய் இது நல்லா இருக்குடா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள பங்கிட்டு கொள்கிறார்கள். இயக்கப்படுகிறார். ஒன்றுமே சொல்ல, என்னன்னாலும் செஞ்சுக்கோங்க. இப்படி பொறுமையோடு அவர் இருந்தார். சிலுவையில் அறைஞ்சாங்க. அவர் கத்த கூட இல்லையாம். அவருக்கு இங்கே வா இந்த சரீர வலி பெருசாக தெரியல, அவரோட இருதயம்தான் அவ்வளோ வலிச்சிச்சான். இருதய வலி அவ்வளோ அதிகமாக இருந்துச்சு, சரீர வலி தெரியவே இல்லை. இதை நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? என்னைக்காவது ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆகுதோ, இது பெரிய ப பயங்கரமான சுச்சுவேஷனில் அது உடம்புல இருக்க வலியெல்லாம் தெரியவே தெரியாது, அப்படி தானே? மனசில் இருக்க பயம். ஒருவேளை பிள்ளைங்க எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுதா, அப்போ நம்மளை பார்க்க மாட்டோம். நமக்கு என்ன வலி வலி அடி, பிள்ளை பிள்ளை நல்லா இருக்கா அப்படி ஹஸ்பண்டை பார்ப்போம், அவங்க பார்ப்போம், ஒய்ஃபை பார்ப்போம், இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்போம். நமக்கு அடிபட்டதெல்லாம் தெரியவே தெரியாது. அதெல்லாம் சரியான பிறகு தான் உடம்பு வலி தெரியும், அப்படி தானே? இயேசுப்பாவோட இருதய வலி தாங்க அன்னைக்கு பெருசாக இருந்துச்சு. அவருக்கு உடம்புல வலியே தெரில. அவர் சிலுவையில் அறையப்படும் போது எல்லாரும் கத்துவாங்களாம், கெட்ட கெட்ட வார்த்தையால் திட்டுவாங்களாம். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அந்த நூற்றுக்கு அதிபதி. இந்த சேவகர்கள் எல்லாரும் பார்க்குறாங்க, இவர் என்ன வித்தியாசமாக இருக்காரு, இதுவரைக்கும் யாரையுமே நம்ம இப்படி சிலுவையில் அறையலையே, இவர் ஒரு தப்பும் செஞ்சிருக்க மாட்டாருன்றது எல்லாருக்குமே புரிஞ்சிச்சு. அவரை ஏற்றி சிலுவையில் நிப்பாட்டின பிறகு அவர் அப்படியே தாகத்தோடு இருக்கும்போது அந்த அவர்கிட்ட அந்த வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசம் ஏன் அதை அவர் வாங்கலை பாருங்க. ஜீவ தண்ணீர் ஊற்றுக்கு வெள்ளை போல திராட்சை ரசம். எல்லாருக்கும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு ஜீவ தண்ணீர் கொடுக்குறேன்னு சொன்னார். அவருக்கு வெள்ளை போளம் அப்படிங்கிறது ஒரு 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 ட்ரக்கு. அது வந்து வலியை குறைக்கிறதுக்காக. வெள்ளை போளம் வந்து ஒரு நல்ல நறுமணம் வீசக்கூடிய ஒரு இது. ஏசப்பா பிறக்கும்போது அதையும் கிஃப்டாக கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலாக அது ரொம்ப விலையேறப்பட்டது. ஆனால் அது கலந்துட்டா கொஞ்சம் வலியை குறைக்குமா. பாருங்களேன், நீதிமொழிகள் முப்பத்தோராவது அதிகாரத்தில் கூட ரொம்ப மனவேதனை உள்ளவனுக்கு, துக்கத்தில் இருக்கவனுக்கு, அவன் சாகிற நிலைமையில இருக்கவனுக்கு மதுபானத்தை கொடு அப்படின்னு சொல்லி இருக்கு.
ஒரு ராஜாவுக்கு சொல்லப்படுகிற ஆலோசனையில அந்த நீதிமொழிகள் முப்பத்தாறு அதிகாரத்துல மொதல் இருக்கும், நீ மதுபானத்துக்கு அடிமையாயிராத, மதுபானம் ராஜா அரியணையில உட்கார்ந்துருக்கவங்க மதுபானம் குடித்து வலியை குறையெல்லாம் நீங்க அனுபவிக்க கூடாது, எல்லாத்தையுமே நீ உணரணும் அப்படின்னு ஒரு அம்மா பிள்ளைக்கு எழுவது போல ஒரு அருமையான ஒரு அந்த வசனங்களை வாசிக்க முடியும் நம்ம. இங்க உண்மையான ராஜாவா ஏசப்பா செய்யறதை பாருங்களேன். சிலுவையே ஆனாலும் விண்ணவர் உண்மை ராயனாய் வலி தவிர்க்க தேடவில்லை. என்னோட வலி குறையணும்னு அவர் தேடலை, துக்கத்தினூடே உருவ சென்று வெற்றி சிறந்து தம் அன்பின் அரியணையை அரியணையாக சிலுவையை மாற்றினார். அந்த சிலுவையை அவருடைய அன்பின் உச்சக்கட்ட வெளிப்பாடா மாத்தினார். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து நீரூற்றாக்கி கொண்டார்கள் இருக்குல்ல, அந்த அனுபவம். நான் வலியை உணரதான் வந்தேன், நான் நான் வலி தவிர்க்க விரும்ப மாட்டேன். உண்மையான ராஜா அவர். அது மட்டும் இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போன ராவுல சொல்லியிருந்தாரு, மறுபடியும் பரலோகத்துல உங்களோட சேர்ந்து குடிக்கிற வரைக்கும் இந்த திராட்சை ரசத்தை நான் தொடமாட்டேன். அந்த சொன்னது நம்மளுக்கு ஞாபகம் இருக்குன்றீங்க. நம்மளுக்கெல்லாம் ஒரு ப்ராமிஸ் பண்ணதை அடுத்த நேரம் நம்மளுக்கு கஷ்டம் வரும்போது மறந்துடுவோம். ஆனால் சிலுவையில் தொங்கும் போது கூட அவர் மறக்கல. இல்லை இல்லை, இதை நான் இப்போ குடிக்க மாட்டேன் வாங்க மறுத்தார். பாவத்தை வெறுக்கும் பாவமற்ற குமாரன் அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டார். ரெண்டு பக்கமும் கள்ளர்கள், திருடங்களை மாட்டி தூக்கி வச்சிருந்தாங்க. அவர் வெக்கப்படலைங்க. நம்மளுடைய எல்லா பாவத்தையும், சர்வலோக பாவத்தையும் மனமு வந்து தாமாய் சுமந்தார், ஏத்துக்கிட்டார். பாவமானார். பாவமற்ற அவர் நமக்காக பாவமானார் அப்படின்னா இதுதான் பாவம், நம்மளுடைய பாவத்தை சுமந்தார், ஏத்துக்கிட்டார் அப்படின்னா என்ன அர்த்தம்? பாவம்னா என்னது? அது ஒரு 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 கமாடிட்டி, அதை பார்க்க முடியுமா? பாவம் செஞ்ச உடனே என்ன தெரியுமா வரும்? பயம் வரும், குற்ற உணர்வு வரும். அந்த உணர்வுகளை அவர் உணர்ந்தாராம். பாவம் பண்ணுன நம்மளாலே தாங்க முடியாது குற்ற உணர்வு. பாவமே செய்யாதவர் இந்த உலக நம்ம நம்ம மட்டுமே இந்த நம்ம வாழ்நாள் முழுவதும் செஞ்ச எல்லா பாவத்தையும் நமக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டினா நம்மளால தாங்க முடியாது, செத்துருவோம். இவ்வளோ கொடூரமானவனா நான், உலகத்துல பிறந்த அத்தனை பேரோட பாவத்தையும் எப்படி சுமந்தார்? தேவனாகிய அவரால் மட்டுமே இது முடியும். அதனாலதான் அவர் அவரே இறங்கி வர வேண்டி இருந்துச்சு, இறங்கி வந்தார். சிலுவையையும் சிம்மாசனமாக்கி கொண்ட யூத ராஜசிங்கம். எவ்வளோ பெரிய சந்தோஷமான செய்தி இல்லை? சிலுவை பயங்கரமான கொடுமையான நேரம்தான், ஆனா அதுலேயும் நற்செய்தி நிறைய அடங்கியிருக்கு.
பாருங்களேன், நிந்தனையின் மத்தியில் நிந்தித்தவனை ரட்சிக்கும் நிகரற்ற நியாயாதிபதி அவர். எல்லாரும் நிந்திக்கிறாங்க சுத்தி. இவன் என்னமோ சொன்னானே, மூணு நாள்ல த- தேவாலயத்தை இடித்து போடுங்க, மூணு நாள்ல கட்டுவேன்னு சொன்னானே, அவன் என்ன அவனையே கட் காப்பாற்ற அவனால போ முடியலன்னு சொல்லி அவனுடைய ஜன- அவருடைய சொந்த ஜனம் சொல்லிட்டு போய் போகுது. அப்படியே அந்த கள்ளரும் நிந்தித்தார்கள், திருடர்களும் நிந்திக்கிறாங்க. அவர் ரெண்டு பக்கமும் இருந்து ரெண்டு பேரும் நிந்தித்தாங்க. ஆனா அதுல ஒருத்தன் மனம் மாறிட்டான். அவனுக்கு நிந்தித்தவனுக்கும் நீதி, நான் நீதியா இருக்கேன், உன்னுடைய நிந்தனையெல்லாம் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல கூட அவரை மாஸ்டரா, இவர் சாதாரண ஆள் இல்லைன்னு புரிந்து கொண்டவனுக்கு விடுதலை. பரிதாபப்பட வேண்டிய நிலைமையில இருந்தவர் அவர் பரிதாபப்படணும் அப்படின்னு எதிர்பார்க்கல. அந்த நேரத்திலையும் மன்னிப்பை அருளுகிற பிதாவாக நிற்கிறார். எவ்வளவு அருமையான தேவன் நம்ம தேவன். அவங்க கேட்டாங்க, ஆஹ், எல்லாரையும் ரட்சித்தான், அவனே தன்னைத்தானே அவனால ரட்சிக்க முடியலன்னு. எப்படிப்பட்ட வார்த்தை இது! அவர் அவரையே அன்னைக்கு ரட்சித்திருந்தாருன்னா இன்னைக்கு நம்மளுக்கு ரட்சிப்பு உண்டா? இந்த ரெண்டாயிரம் வருஷம் வரைக்கும் நம்ம இருந்திருப்போமா? அன்னைக்கு அவர் மட்டும் போதும் ஆண்டவரே பிதாவே என்னால் அது தாங்க முடியலன்னு சொல்லியிருந்தாருன்னு வைங்களேன், that's a possibility. நிஜமா முடிஞ்சிச்சு அது. முடியாமலாம் அவர் வரல. மூணு தடவை சொன்னார், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க என்னால் முடியல, I am unable to do it. பிதா வந்து அதெல்லாம் இல்லை, நீ கண்டிப்பாக பண்ணணும்லாம் அமுக்கல, அமைதியாக தான் இருந்தார். இவரால் நினச்சிருந்தாருன்னா தூக்கி போட்டு போயிருந்திருக்கணும். தூக்கி போட்டு போயிருந்தாருன்னா பூமி அவ்வளோதான், ஃபினிஷ், நமக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்படி செய்யல, அவர் ஏற்றுக்கொண்டார். எல்லா பாடுகளையும் பொறுமையோட சகித்து முடித்தார். உன்னை நீயே ரட்சித்துக்கொள் என்று சொன்னவர்களையும் ரட்சிக்கவே தம்மை ரட்சிக்க விரும்பவில்லை அன்பு ரட்சகர். அவர் அன்று தம்மை ரட்சிக்க ரட்சிக்காததினால் ரட்சிப்பு மனுக்குலத்திற்கு உண்டானது. அன்னைக்கு அவர் இருந்த அந்த பொறுமை, அவர் அந்த சிலுவையில தொங்குறதுக்கு தன்னை ஒப்பு கொடுத்த அந்த மகிமை, இன்னைக்கு நமக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா நம்ம ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஜனம், அப்படிதானே?